Hello guys, 11 March 2025 அன்று பாகிஸ்தானின் தென்மேற்கு பாலுசிஸ்தான் மாகாணத்தில் உள்ள கெட்டாவிலிருந்து கைபர் பக்தூன்குவால உள்ள பெஷாவருக்கு சுமார் 400 பயணிகளுடன் போய்கிட்டு இருந்த ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் ரயில் மேல தாக்குதல் குழு ஒன்று துப்பாக்கி சூடு நடத்தி அந்த ரயிலை கடத்திய சம்பவத்தை பத்தி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். இந்த சம்பவத்துல சம்பந்தப்பட்டவங்களை எல்லாம் பாகிஸ்தான் ராணுவம் கைது செஞ்சு பயணிகளை பத்திரமா மீட்டுட்டாலும் இப்படிப்பட்ட இந்த ரயில் கடத்தல் சம்பவத்துக்கு காரணம் பாலுசிஸ்தானை தனி நாடா அறிவிக்கணுங்கிற கோரிக்கையை முன் வச்சு பிஎல்ஏங்கிற அமைப்பு தான் இதை செஞ்சது. பாகிஸ்தான்ல ஒரு மாகாணமாக இருக்கிற பாலுசிஸ்தானை எதுக்காக தனி நாடா அறிவிக்கணும்? பாகிஸ்தானுக்கும் பாலுசிஸ்தானுக்கும் அப்படி என்ன பிரச்சனைங்கிற காரணத்தை இன்னைக்கு வீடியோல விரிவா பார்ப்போம் வாங்க. இந்த வீடியோ பாகிஸ்தானுக்கும் பலூசிஸ்தானுக்கும் இடையே இருக்கிற பிரச்சனையை பத்தி பேச போகுது. ஸோ இதை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. புது வியூவர்ஸ் நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இமீடியட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்திலேயே உள்ள பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போதான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். பாகிஸ்தானுடைய தென்மேற்கு பகுதியில் அமைஞ்சிருக்கிற சுமார் 3,47,190 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்ட ஒரு மிகப்பெரிய மாகாணம் தான் பாலுசிஸ்தான். கிட்டத்தட்ட பாகிஸ்தானுடைய 44% நிலம் இந்த பாலுசிஸ்தான் மாகாணத்துல மட்டுமே இருக்கு. நிலப்பரப்புல பெரிய அளவுல இருந்தாலும் இங்க மொத்தமாவே 1.5 கோடி மக்கள் மட்டும்தான் வாழ்ந்துகிட்டு வராங்க. இந்த பாலுசிஸ்தான் மாகாணம் பாகிஸ்தானோட மட்டும் இல்ல, மேற்குல ஈரான், வடமேற்குல ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளுடனும் தன்னுடைய எல்லைகளை பகிர்ந்துகிட்டு இருக்கு. இதன் தென்மேற்கு பகுதியில அரபிக்கடலும் இருக்கு. இப்படிப்பட்ட இந்த பாலுசிஸ்தான்ல பலோச்சுங்கிற பழங்குடியினர் நீண்ட காலமாவே வாழ்ந்துகிட்டு வராங்க. அதனாலதான் இந்த பகுதிக்கு பாலுசிஸ்தானுங்கிற பெயர் வந்தது. பலூச் மக்கள் பெரும்பாலும் சுன்னி முஸ்லிம்கள். ஒரு காலத்துல இந்த பகுதி பாரசீக பேரரசு, கிரேக்க பேரரசு, இண்டோ பார்த்தியன் பேரரசு, முகலாய பேரரசு, சஃப்ரீத் பேரரசு, கஸ்னவித் பேரரசு, செல்ஜுக் பேரரசு, கராஸ்மியன் பேரரசு, மங்கோலிய பேரரசு, டிமுரிட் பேரரசு, சஃபாவித் பேரரசு, ஆப்கானியர்களின் துரானி பேரரசு போன்ற பல்வேறு பேரரசுகளின் ஆட்சிக்கு கீழே இருந்தது. இதை தொடர்ந்து 1896ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் அரசு பாலுசிஸ்தானை அன்றைய பிரிட்டிஷ் இந்தியாவுடன் இணைச்சது. இதன் பிறகு பிரிட்டிஷ் அரசு இந்தியாவையும் பாகிஸ்தானையும் பிரிச்சு சுதந்திரம் வழங்கிய போது 27 மார்ச் 1948ஆம் அன்று பாலுசிஸ்தான் பகுதி பாகிஸ்தானுடன் இணைக்கப்பட்டது. பாகிஸ்தானுடன் எப்போது பாலுசிஸ்தான் இணைக்கப்பட்டதோ அப்போதிலிருந்தே பாகிஸ்தான் அரசாங்கம் தங்களை மொழி ரீதியாகவும் கலாச்சார ரீதியாகவும் ஒடுக்க பார்ப்பதாக பாலுசிஸ்தான்ல இருக்கிற பழங்குடி மக்கள் தொடர்ந்து குற்றச்சாட்டை முன் வச்சுக்கிட்டு வந்தாங்க. உதாரணத்துக்கு தங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செஞ்சு கொடுக்காதது, தங்களிடம் உருது மொழியை திணிக்கிறது, பாகிஸ்தானின் பஞ்சாப்ல இருக்கிற மக்களை கொண்டு வந்து பாலுசிஸ்தான்ல குடியமர்த்தி அவங்களுக்கு அரசு வேலைகளை முன்னுரிமை கொடுக்கிறது போன்ற செயல்பாடுகளின் மூலமா அங்க காலம் காலமா இருக்கக்கூடிய பழங்குடி மக்கள் சிறுபான்மை மக்களை ஆக்குறதுக்கான முயற்சிகள்ல பாகிஸ்தான் அரசு தொடர்ந்து ஈடுபட்டுக்கிட்டு வருது அப்படின்னு பாலுசிஸ்தான் பழங்குடி மக்கள் குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து முன் வச்சுக்கிட்டு வந்தாங்க.
அது மட்டும் இல்லாம இந்த பாலுசிஸ்தான்ல இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை எல்லாம் பாலுசிஸ்தான் பழங்குடியினரை பயன்படுத்த விடாம அந்த வளங்களை எல்லாம் சுரண்டுறாங்க. அவங்க எங்களோட வளங்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு எங்க பகுதியை மட்டும் வளர விடுறது இல்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் அந்த பழங்குடி மக்கள் பாகிஸ்தான் அரசு மேல வைக்கிறாங்க. இப்படி பாலுசிஸ்தான் பழங்குடி மக்களின் உரிமைகள் எல்லாம் பறிக்கப்படும் போதுதான் பாலுசிஸ்தான் பகுதியை தனி நாடா ஆக்கணுங்கிற கோரிக்கையை அந்த பகுதி மக்கள் முன்னெடுத்தாங்க. தனி நாடு அப்படிங்கிற கோரிக்கையை வலியுறுத்தி ஒரு பக்கம் அரசியல் குழுக்கள் உருவாகிட்டு இருந்த அதே சமயத்துல இன்னொரு பக்கம் ஆயுத குழுக்களும் உருவாக ஆரம்பிச்சது. அதுல ஒண்ணுதான் இப்போ சமீபத்துல ரயில் கடத்தல் சம்பவத்துல ஈடுபட்ட பாலுசிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி. கடந்த 75 ஆண்டுகளாவே பாலுசிஸ்தான் ஆயுத குழுக்களும் பாகிஸ்தான் ராணுவத்திற்கும் பல்வேறு மோதல்கள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இந்த BLA மாதிரியான ஆயுத குழுக்கள் பல்வேறு தற்கொலை தாக்குதல்களை நடத்துறது, குறிப்பா பாகிஸ்தான் ராணுவ படைகள், அரசு அதிகாரிகள், அரசு அலுவலகங்கள், பாலுசிஸ்தான்ல குடியமர்த்தப்பட்ட பஞ்சாப் மக்கள் போன்றவர் மீது எல்லாம் தொடர்ந்து தாக்குதலை நடத்திக்கிட்டே வந்தாங்க. இந்த பாலுசிஸ்தான்ல இருக்கிற தங்கம், காப்பர் போன்ற வளமான இயற்கை வளங்களை சுரண்டுவதற்காக பாகிஸ்தான் உதவியோடு பாலுசிஸ்தான்ல நிறைய நாடுகள் அங்க தொழிற்சாலைகளை நிறுவி அங்க இருக்கிற வளங்களை சுரண்டிக்கிட்டு வராங்க. இதனால இதை தடுப்பதற்காக பாலுசிஸ்தான் ஆயுத குழுக்கள் இந்த தொழிற்சாலைகள் மேலேயும் அங்க வேலை செய்யற ஆட்கள் மேலேயும் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்திக்கிட்டு வந்தாங்க. 2006ஆம் ஆண்டுக்கு பிறகு பாலுசிஸ்தான் ஆயுத குழுக்களுடைய தாக்குதல் இன்னும் தீவிரமடைஞ்சது. இதனால நவாப் அக்பர் புகீத்துங்கிற பாலுசிஸ்தான் தலைவரை 26 ஜூலை 2006 அன்று பாகிஸ்தான் ராணுவம் கொன்றது. இந்த சம்பவத்துக்கு பிறகுதான் பாலுசிஸ்தான் ஆயுத குழுக்கள் இன்னும் தீவிரமா செயல்பட ஆரம்பிச்சாங்க. ஒவ்வொரு ஆண்டும் இந்த பாலுசிஸ்தான் தலைவர் புகத்தி இறந்த அதே ஆகஸ்ட் மாசம் பாகிஸ்தான்ல தொடர்ந்து மிகப்பெரிய தாக்குதல்களை இந்த பாலுசிஸ்தான் ஆயுத குழுக்கள் நடத்தி தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிச்சுக்கிட்டு வராங்க. இதன் பிறகு 2008ஆம் ஆண்டு பாகிஸ்தான் அரசு பாலுசிஸ்தான் ஆயுத குழுக்களோடு ஒரு அமைதி பேச்சுவார்த்தையை நடத்தியது. அதன்படி கொஞ்ச காலம் பாலுசிஸ்தான் ஆயுத குழுக்கள் எந்த விதமான தாக்குதல்களும் நடத்தாம அமைதியா இருந்தாங்க. இப்படி இவங்களை அமைதியா இருக்க சொல்லி அமைதி பேச்சுவார்த்தையை நடத்திய பாகிஸ்தான் அரசு திரும்பவும் பாலுசிஸ்தான் ஆயுத குழுக்களை தாக்க ஆரம்பிச்சாங்க. இதனால திரும்பவும் அந்த ஆயுத குழுக்கள் தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி அதிகப்படியான வன்முறை சம்பவங்களையும் கொலைகளையும் நடத்துறதுனால அமெரிக்கா, UK போன்ற நாடுகள் எல்லாம் பாலுசிஸ்தான் ஆயுத குழுக்கள்ல ஒன்றான BLA அமைப்பை ஒரு சர்வதேச தீவிரவாத அமைப்பா அறிவிச்சாங்க. மேலும் சீனாவும் பாலுசிஸ்தான் பகுதியில் செயல்பட்டுக்கிட்டு வர இந்த தீவிரவாத குழுக்களை ஒடுக்கிறதுக்கு பாகிஸ்தான் அரசுக்கு உதவி செய்வதா தெரிவிச்சாங்க. இந்த நிலையில பாலுசிஸ்தான் ஆயுத குழுக்களுக்கு இந்தியா மறைமுகமா நிதி உதவி செய்யுது அப்படின்னு பாகிஸ்தான் அரசாங்கம் ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பாலுசிஸ்தான் ஆயுத குழுக்கள்ல இருக்கக்கூடியவங்களுக்கு உடல் நல குறைவு ஏற்பட்டா அவங்க இந்தியாவுக்கு வந்து சிகிச்சை எடுக்கிறதாவும் பாகிஸ்தான் இந்தியா மீது குற்றச்சாட்டிக்கிட்டு வந்தது. பாகிஸ்தானுடைய இந்த குற்றச்சாட்டுக்கு இந்தியா தொடர்ந்து கண்டனத்தை தெரிவிச்சுக்கிட்டு வந்தது.
ஒரு நாட்டுல பழங்காலத்துல இருந்தே இருந்துகிட்டு வர இனக்குழுவினுடைய உரிமைகள் பறிக்கப்பட்டு அவங்கள சுரண்டி அவங்கள ஒடுக்க நினைக்கும் போது ஒரு கட்டத்துக்கு மேல அந்த போராட்ட குழுக்கள் எதிர்த்து போராட தான் செய்வாங்க. அப்படிப்பட்ட ஒரு போராட்டம் தான் மிக தீவிரமா இப்போ பாகிஸ்தான்ல நடந்துகிட்டு இருக்கு. பாலுசிஸ்தான் பழங்குடி மக்கள் விரும்புற மாதிரி பாலுசிஸ்தான் தனி நாடா ஆக்கணும் அப்படின்னா அதுக்கு ஐநா சபையில உறுப்பினர்களாக இருக்கிற பெரும்பான்மையான நாடுகளுடைய ஆதரவு தேவை. ஆனா பெரும்பான்மையான நாடுகள் எல்லாம் இது பாகிஸ்தானுடைய உள்நாட்டு பிரச்சனை அப்படின்னு இதுக்கு ஆதரவு தெரிவிக்க மறுக்கிறாங்க. இதனாலேயே ஐநா சபையில பாலுசிஸ்தான் மக்களின் தனிநாடு கோரிக்கை தொடர்ந்து நிராகரிக்கப்பட்டுக்கிட்டு வருது. ஒருவேளை பாலுசிஸ்தான் மட்டும் தனி நாடா ஆக்கப்பட்டா பாகிஸ்தானுடைய நிலப்பரப்பு மிகப்பெரிய அளவுல சுருங்கிடும். அதே மாதிரி பாகிஸ்தானுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்படும். ஏன்னா பாலுசிஸ்தான்ல இருக்கிற இயற்கை வளங்களை சுரண்டி தான் பாகிஸ்தான் வருமானத்தை ஈட்டிக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில பாலுசிஸ்தான் தனி நாடா ஆயிருச்சு அப்படின்னா ஏற்கனவே மிகவும் பின்தங்கிய நிலையில இருக்கிற பாகிஸ்தானின் பொருளாதாரம் இன்னும் அடிமட்டத்துக்கு போயிடும். அதே மாதிரி ஏற்கனவே ஆப்கானிஸ்தான், ஈரான் போன்ற தன்னுடைய அண்டை நாடுகளை எதிர்த்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற பாகிஸ்தான் பாலுசிஸ்தானுங்கிற நாடு உருவானா பாலுசிஸ்தானையும் எதிர்த்து சண்டை போட வேண்டிய நிலைமை பாகிஸ்தானுக்கு ஏற்படும். இது பாகிஸ்தானுடைய பாதுகாப்புக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலாகவும் அச்சுறுத்தலாகவும் இருக்கும். ஒரு காலத்துல இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான் பிரிஞ்சு போன போதும் இந்தியாவிலிருந்து காஷ்மீரை இப்போ பிரிக்க எந்த அளவுக்கு வழியை இந்தியாவுக்கு பாகிஸ்தான் கொடுக்குதோ அதே வழியை தான் 1971 கிழக்கு பாகிஸ்தான் பிரிஞ்சு பங்களாதேஷ்ங்கிற தனி நாடா உருவான போதும் இப்போ பாலுசிஸ்தானும் காஷ்மீரை போல தனி நாடு கோரிக்கை தீவிரமா எழுப்பும் போது பாகிஸ்தானும் அதே வழியை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கு. இதை தான் கர்மாச பூமரங்கன்னு சொல்லுவாங்க. ஓகே கைஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான். வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பானுங்கிற இந்த பழமொழி பாகிஸ்தான் விஷயத்துல எவ்வளவு தூரத்துக்கு கரெக்டா இருக்கு? உங்க பதில கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. போன வாரம் கமெண்ட் பண்ண மொதல் 10 பேரை பார்ப்போம். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க. Until then, stay safe, signing off. நன்றி.